ஒரே ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்துறதுக்காக மட்டும் நினைவூட்டுறதுக்கு வந்தேன். இப்போ இந்த மாதிரி விழாக்களில் ஒரு பின்தங்கிய ஒரு சமுதாயத்தில் ஒரு மட்டத்தை சேர்ந்த மாணவ மாணவியரை மக்களை வந்து நம்ம கௌரவிக்கும் பொழுது, அவங்களை அடையாளப்படுத்தும் பொழுது, இந்த மாதிரி பலர் பல நிலைகள்லேருந்து வந்தவங்க ஆடியன்ஸாக உட்காந்துருக்கும் போது சந்தோஷமாக உணர்வுபூர்வமாக கைத்தட்டுவோம், அவங்கள வாழ்த்துவோம். ஆனால் கூட நம்ம மைண்டில் ஒரு ஸ்கெப்டிக்கல் தாட் ஒன்று வரதை நம்மளால் தடுக்க முடியாது. இதில் எல்லாருமே ஏழ்மை நிலைமையிலேருந்து வந்தவங்கன்னு நம்மளால் சொல்ல முடியாது. நிச்சயமாக ஒரு 50% மேலே ஓரளவுக்கு பெரிய பணக்காரர்களாக இல்லைன்னா கூட ஓரளவுக்கு எல்லாத்தையும் அஃபோர்ட் பண்ணக்கூடிய, வாங்கக்கூடிய, அனுபவிக்கக்கூடிய ஒரு நடுத்தர வர்க்கத்தை குடும்பத்துலேருந்து வந்திருப்பீங்க, நல்ல வசதியான குடும்பத்துல இருந்து கூட வந்திருப்பீங்க. அப்போ நம்ம மனசுலலாம் இந்த மாதிரி ஆடியன்ஸாக இருக்கும்போது என்ன ஒரு கேள்வி உங்களுக்கு வர வாய்ப்பு உண்டுன்னா, இவங்க இன்னைக்கு இந்த சின்ன பிள்ளைகள்லாம் ரொம்ப பின்தங்கின பகுதிகள்லேருந்து, கிராமத்துலேருந்து, குக்கிராமத்துலேருந்து, சேரியிலேருந்து, குப்பத்துலேருந்து, பாருங்க நீலகிரி மாவட்டம் இருளர் கம்யூனிட்டியிலேருந்து கூட வந்து சில மாணவ மாணவர் பேசுகிறத கேட்குறோம். இவங்க ஆசைப்படுறதெல்லாம் நல்லா இருக்குது, பட் யாரோ ஒருத்தர் என்னைக்கோ ஏழ்மையாக இருந்து முன்னுக்கு வந்தார், நல்லா பெரிய ஆளாயிட்டாரு, சாதிச்சிட்டாருன்றதுக்காக எல்லாம் ஆசைப்படுற ஏழைங்களும் இப்படி வந்துட முடியுமா அப்படின்னு நம்ம மனசில் ஒரு இதை வெளியே சொல்ல மாட்டோம். ஏன்னா டிஸ்கரேஜிங்காக இருக்கும்னு நினைப்போம். ஆனால் அந்த தாட்டை தவிர்க்க முடியாது, எல்லாராலையும் அப்படி முன்னுக்கு வர முடியும்னு. ஆக்சுவலாக வர முடியுன்றதை தான் அந்த உலகம் மறுபடியும் மறுபடியும் நிரூபிச்சிட்டு இருக்கு. எதுக்காக வந்து இவங்களை கூப்பிட்டு கௌரவிக்கிறதுக்கு நம்மள மாதிரி சில ஆட்களை கூப்பிடுறாங்கன்னா, இதையெல்லாம் கடந்து வந்த நிஜ நிரூபணங்கள் நாங்கள். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ என் வாழ்க்கையில நான் சொல்றேனே, என்னால் ஏன் இதெல்லாம் நம்ப முடியுது, சாத்தியம் நான் நினைக்கிறேன்னா, நான் வந்து ரொம்ப ஒன்றும் கஷ்டப்படுற குடும்பத்தில், ஏழை குடும்பத்திலாம் பிறக்கல, நல்ல வசதியான குடும்பத்தில் தான் பிறந்தேன். ஆனால் வாழ்க்கையில் எதுவும் நிரந்தரம் இல்லைன்னு சொல்றதுக்கு என்னுடைய குடும்பம் ஒரு உதாரணம். நான் 7வது படிக்கும்போது நல்ல வசதியான குடும்பத்தில் என்னோட அப்பா இறந்து போயிடுறாங்க சர்வீஸில் இருக்கும்போதே. சடனாக பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் அப்படியே தலைகீழாக ஒரு மாற்றம். திடீர்னு அப்பா இல்லாத குடும்பம், பெரிய குடும்பம், எல்லாம் படிச்சுட்டு இருக்கிறோம். அம்மாவுக்கு எப்படி எங்களையெல்லாம் கொண்டு வர்றது, இத்தனை பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுன்னு தெரியல. எந்த அளவுக்கு வறுமை போயிருச்சுன்னா 3 வேளை சாப்பாடு எங்களுக்கு கிடைக்காத நிலைமைக்கு போயிட்டோம். வசதியாக இருந்த குடும்பம் திடீர்னு பார்த்தீங்கன்னா ரஜினி சூப்பர் ஸ்டார் படம் மாதிரி அந்த ரிச்சஸ்ட் ரேக்ஸ், நல்ல வசதியாக இருக்கும். திடீர்னு ஒரு நாள் ரொம்ப சாப்பாட்டுக்கே இல்லாத நிலைமைக்கு வந்துட்டோம். எங்கள் அம்மா வீட்டில் குருணை அரிசியெல்லாம் தேடி தேடி பார்த்து கஞ்சி போடுவாங்க. ஏன்னா சாதமாக ஆக்குனா 2 பேர் தான் 3 பேர் தான் சாப்பிட முடியும், கஞ்சின்னா 6-7 பேர் சாப்பிட முடியும். அவ்வளோ நான் சுருக்கமாக சொல்லிடுறேன் உங்களுக்கு. இவ்வளோ சிரமப்பட்டு வரும்பொழுது நான் டிகிரி படிச்சுட்டு இருக்கும்போது அம்மாவும் இறந்து போயிடுறாங்க. அம்மாவும் இறந்து போனோடனே என்னோட அண்ணன்கள்லாம் ஓரளவுக்கு வேலைக்கு போயிட்டாங்க. நான் டிகிரி படிச்சுட்டு இருக்கேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இதை நம்பணும். திருச்சியில் இதே ஜேம்ஸ் வசந்தன்னா கையில் ஒரு suit case, 2 set of dress, Puthur 4 ரோடுன்னு ஒன்று இருக்குது, பிஷப் ஹீபர் காலேஜுக்கு போகிற இடத்துல 4 ரோடு சிக்னலில் நிற்கிறேன். வீடு கிடையாது, அம்மா இறந்துட்டாங்க, எங்கே போகிறதுன்னு எனக்கு தெரியல. அண்ணன்கள்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு யாருக்கிட்ட போய் இருக்கிறதுன்னு தெரியல, ரொம்ப அவமானமாக இருக்குது. ஒரு சூட்கேஸில் 2 செட்டு ட்ரெஸ்ஸோட நடு ரோட்டில் நிற்கிறேன். இருக்க வீடு கிடையாது, சாப்பிட இடம் கிடையாது, கையில் காசு கிடையாது. ஒரு நண்பனை கடவுள் அனுப்புனார். அவன் வந்து எங்கள் வீட்டில் கொஞ்சம் வேணா இருன்னு. அது எப்படி இன்னொரு வீட்டில் போய் இருக்கிறதுன்னு ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி கூனி குறுக்கிட்டான். அப்போ சொன்னால் பக்கத்தில் ஒரு சின்ன ஸ்கூட்டர் ஸ்டாண்டு ஒன்று இருக்குது, ஒரு கீத்து கொட்டகை ஒன்று போட்டு வச்சுருந்தாங்க பக்கத்து வீட்டில் ஒரு ஸ்கூட்டர் நிறுத்துறதுக்கு. நம்ம நிமிர்ந்து கூட நிற்க முடியாது, 3 அடி உயரம் தான். நீ எங்கள் வீட்டில் வந்து சாப்பிட்டுக்கோ, நைட்டு மட்டும் அந்த கொட்டகையில் போய் படுத்துக்கோன்னா. அங்கேயே பல மாதங்கள் இந்த மாதிரி சூட்கேஸை தலைக்கு வச்சுட்டு அந்த ஸ்கூட்டர் ஸ்டாண்டில் படுத்து வாழ்ந்துட்டு இருந்தவன் தான் இன்னைக்கு நீங்கள் வந்து இப்படி வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் நம்பிக்கை உதாரணமாக மேடையில் கூப்பிட்டு நிறுத்துற அளவுக்கு நான் இங்கே நின்றுருக்கேன்னா, எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இந்த ஏழ்மையும் வறுமையும் பின்னாடி வெற்றியும் சாத்தியம்ன்றதை என்னோட வாழ்க்கையில நான் நம்புற பார்த்தனால அனுபவித்தனால இன்னைக்கு உங்களுக்கு நான் தைரியமா சொல்ல முடியுது, எனி திங் is possible. அதுக்கு நான் வாழ்க்கையில என்ன தெரியுமா 2 மந்திரம் வச்சுக்கிட்டேன். எப்பவுமே எனக்கு மியூசிக்கில் தான் போய் ஏதாவது சாதிக்கணும்னு ஆசை. ஸ்கூல் படித்து முடிக்கும் போதே, காலேஜ் படிக்கும் போதே ஒரு ஃபிலிம் கம்போசர் ஆகணும்னு. அப்போ நான் என்ன நினச்சிக்கிட்டேன், ஐயோ அவன்லாம் அவ்வளோ பெரிய ஜீனியஸ் இருக்காங்க, நம்ம போய் அவங்களோட ஃபைட் பண்ணி அந்த இண்டஸ்ட்ரியில் நம்மளால் ஜெயிக்க முடியுமான்னு. அப்போ எங்கேயோ ஒரு முறை ஒரு லைப்ரரியில் காலேஜில் உட்காந்துருக்கும் போது நான் பார்த்த ஒரு வாசகம், அதை ஒரு நாள் எனக்கு பிடிச்சு போய் எழுதி வச்சேன். அதை நான் அடிக்கடி மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருந்தேன், நம்ப ஆரம்பித்தேன், அதன்படி செயல்பட ஆரம்பித்தேன். அந்த வாசகம் என்ன தெரியுமா? If someone can do it, I can do it. If nobody has done it, I have to do it. யாராலையோ ஒருவனால செய்ய முடியும்னா என்னாலையும் செய்ய முடியும். இது வரைக்கும் யாருமே அதை செய்யலைன்னா நான் செய்தே ஆக வேண்டும். அதற்கு தெரிந்தெடுக்கப்பட்டிருக்கவன் நான் தான் நம்பிக்கை மனசுக்குள்ள வந்து அதை நோக்கி நடக்க ஆரம்பிச்சேன். ஒரு MS Viswanathan, இளையராஜாவும் ரஹ்மானும் எல்லாம் பெரிய பெரிய ஆட்களும், ஹாரிஸ் ஜெயராஜும் பீக்கில் வந்துட்டு இருந்த பேர் வாங்கி கொண்டிருந்த அந்த ஜீனியஸ்களுக்கு நடுவில் தான் 2008 இந்த நம்பிக்கையோடு செயல்பட்ட நானும் ஜெயிச்சு என்னுடைய பாட்டு அந்த சுப்பிரமணியபுரம் பட பாட்டு அவங்க பாட்டெல்லாம் தாண்டி ஃபிலிம்ஃபேர் அவார்டையும் இந்த ஸ்டேட் அவார்டையும் எனக்கு பெற்று தந்தது. ஸோ அந்த நம்பிக்கை. அப்போ எனக்கு வந்து எனக்கு யாருமே இல்லையே, வீடு இல்லையே, வாசல் இல்லையே, சொந்தமாக ஒரு கிட்டார் வாங்க கூட, அப்போல்லாம் கிட்டார் விலை வெறும் 350 ரூபா 400 ரூபா. நான் வந்து சன் டிவியில் பாப்புலர் ஆகி சம்பாதிக்கிற வரைக்கும் எனக்குன்னு ஒரு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் கூட கிடையாது. ஆனால் இசையமைப்பாளராகணுன்ற கனவு இருந்தது. அப்போ நான் என்ன நினச்சேன், ஒருவேளை சோர்ந்து போகிற மனசாக இருந்தால் நான் என்ன நினச்சிருப்பேன், அவங்கள சுற்றி அவ்வளோ எலக்ட்ரானிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், டிஜிட்டல் எக்யூப்மெண்ட்ஸ் வச்சுருக்காங்க, எனக்கு சொந்தமாக ஒரு கிட்டார் கூட கிடையாது, நீயாடா போய் அவங்களோட போய் போட்டி போட்டு ஜெயிக்க போகிற இந்த இண்டஸ்ட்ரியிலன்னு மனசுக்குள்ளே ஒன்று பயமுறுத்தும்ல. அந்த எண்ணம் எனக்கு ஒரு நாளும் வந்ததில்லை. ஏன்னா இன்னொரு விஷயத்தை நான் கற்று வச்சுருந்தேன். Start where you are, use what you have, do what you can. நீ இருக்கிற இடத்தில் தொடங்கு, உள்ளதை கொண்டு செயல்படு, உன்னால் இயன்ற சிறப்பானதை செய்யின்னு. அதை தான் நான் நம்பி எனக்குன்னு சுப்பிரமணியபுரம் படம் பண்ணும்போது எனக்கு என் வீட்டில் பெட்ரூமில் நான் பண்ண மியூசிக் ப்ரொடக்ஷன் அது எவ்வளோ பேருக்கு தெரியும்னு தெரியாது. ஸ்டுடியோ கிடையாது, எனக்குன்னு சொந்தமாக கீபோர்ட் கிடையாது, ஸ்பீக்கர்ஸ் கிடையாது. Though I was a television anchor, நிகழ்ச்சி தொகுப்பாளராக நான் ஓரளவுக்கு சம்பாதித்து வீட்டில் ஓரளவுக்கு வசதியாக இருந்தால் கூட எனக்கு எந்த பின்புலமுமே இல்லை, எதுவுமே கிடையாது. ஆனால் கடவுள் கொடுத்த அந்த இசை ஞானமும் எனக்கு இருந்த கடவுள் நம்பிக்கையும் எனக்கு இருந்த இந்த செயல்பாடுகள் மேல இருந்த உழைப்பின் மேல இருந்த நம்பிக்கையும் எனக்கு முன்னாடி ஏழ்மையிலிருந்து வறுமையிலிருந்து எதிர்நீச்சல் போட்டு போராடி ஜெயித்த பலரை பார்த்து நம்மளாலையும் இப்படி சாதிக்க முடியும்னு நினைச்சனால நான் உழைச்சேன், ஜெயிச்சேன். இன்னைக்கு உங்களுக்கு முன்மாதிரியா நின்று உங்களை உற்சாகப்படுத்துற இடத்துல நான் பேசிட்டு இருக்கிறேன். சோ பிலீவ், இங்க நடக்கிறது எல்லாம் நிஜம். ஏழ்மை நிஜம், வெற்றியும் நிஜம். அதை நம்புனீங்கன்னா நீங்க யாருன்றதை பத்தி கவலை இல்லை, நீங்க என்ன செய்றீங்கன்றது தான் முக்கியம். நீங்க என்ன சொல்ல போறீங்கன்றது முக்கியம் இல்லை, அதை எப்படி செய்றீங்க சொல்ல போறீங்கன்றது தான் முக்கியம். So believe that you and I can win someday. உங்களால ஒரு நாள் நிச்சயமா ஜெயிக்க முடியுன்றதை நம்புங்க. உங்களுடைய வாழ்க்கையில நாளைக்கு உங்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு நான் இன்னைக்கு நிக்கிற இடத்துல நீங்க மேடையில நின்று பேசுவீங்க. இப்படிதான் அன்னைக்கு அந்த காலத்துல ஒருத்தன் வந்து பேசினா, நான் ஏழையா இருந்தேன், ஒருவேளை அவன் சொன்னது நிஜமா இருக்குமோன்னு அதை நம்பி நான் நல்லா படிச்சேன், உழைச்சேன், செயல்பட ஆரம்பிச்சேன். பாருங்க இன்னைக்கு நான் முன்மாதிரியா நிக்கிறீங்கன்னு இன்னைக்கு நம்புற நீங்க எல்லாரும் ஒரு நாள் நிக்க போறீங்க. அந்த நாள் நாங்க ஒரு நாள் அந்த இடத்துல இருந்து புல்லரித்து உணர்வுபூர்வமா உங்களை பாராட்டி மகிழ நாட்களை நாங்க பார்க்க தான் போறோம். ஸோ பிலீவ், இங்க நடக்கிற எல்லாம் நிஜம் என்று நம்புங்க. உங்களுடைய கனவும் நிஜம், நீங்க ஜெயிக்க போவதும் நிஜம். God bless you all. Have a wonderful day.